மகாபெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் பகுதி 1, தலைப்பு 4, வைதிக மதம், கட்டுரை 37, அதமபட்ச பரிகாரம். இப்போது இருக்கிற சமூக அமைப்பு முழுதும் மாறுகிறதோ மாறவில்லையோ, அதை மாற்ற முடியுமோ முடியாதோ, வேத ரட்சணத்தையே ஜீவனமாக வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு கூட்டம் என்றைக்கும் இருந்து கொண்டிருக்கும்படியாக நாம் பண்ண வேண்டும். பிராமண ஜாதி என்று ஒன்று இருக்க வேண்டும் என்பதற்காக இதை நான் சொல்லவில்லை. தனியாக இப்படி ஒரு ஜாதி சுயநலத்துக்காக இருந்து ஒன்றும் ஆக வேண்டாம். லோக சேமத்துக்காகத்தான் அது இருக்க வேண்டி இருக்கிறது. இந்த லோக சேமத்துக்காகத்தான் வேத சப்தங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. வேத சப்தங்கள் இருந்தால்தான் லோகம் முழுக்க சேமமாக இருக்கும் என்று நான் சொல்லுகிறேன். அதனால் இனிமேலாவது ஒரு பிராமணன் கூட வேதம் தெரியவில்லை என்று இருக்கக்கூடாது என்கிறேன். பிராமணர்கள் மறுபடி வைதிகத்துக்கு திரும்புவது ஒன்றுதான் இப்போது ஏற்பட்டிருக்கிற இத்தனை கோளாறுகளும் தீருவதற்கு ஒரே பரிகாரம் என்கிறேன். குறைந்தபட்சமாக சொல்கிறேன். இப்போதுள்ள பிராமணர்களுக்கு இதற்கான தைரியமோ தியாக புத்தியோ இல்லாவிட்டாலும் போனால் போகிறது. உங்களால் வேத அத்தியனத்துக்கு திரும்ப முடியாவிட்டாலும் உங்கள் குழந்தைகளையாவது அதில் திருப்பியாக வேண்டும் என்கிறேன். அடுத்த தலைமுறையில் வேதம் தெரியாத பிராமணன் ஒருத்தன் கூட இருக்கவே கூடாது, அதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்கிறேன். லௌகிகத்தில் இத்தனை அசௌகரியப்பட்ட பின்னும் ஐயையோ நம் குழந்தைகளை வெறும் வைதிகமாக்குவதா என்று நீங்கள் நினைத்து இப்போது நீங்கள் அனுபவிக்கிற சௌக்கியம் என்று நினைக்கப்படுகிற வாழ்க்கை முறையிலேயே உங்கள் சந்ததிகளும் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் இன்னும் ஒரு படி இறங்கி வருகிறேன். உத்தியோகத்துக்காக தற்போதைய படிப்பில் உங்கள் குழந்தைகளை விட்டு அவர்களை பிற்பாடு வேத ரட்சணமே ஜீவன கர்மம் என்றில்லாமல் வேறு தொழிலில் விட்டால் கூட தொலைகிறது. இப்படி புதுமுறை படிப்பு படிக்கிற காலத்திலேயே 8 வயசுக்குள் உபநயனத்தை செய்து அப்புறம் சுமார் 10 வருஷம் தினமும் சாயங்காலம் 1 மணி வேத அத்தியனம் செய்வதற்கு ஏற்பாடு பண்ணுங்கள். இதையாவது பண்ணுங்கள் என்கிறேன். ஒவ்வொரு பிராமண வீட்டு குழந்தைக்கும் இந்த ஏற்பாடு செய்தாக வேண்டும். இப்படி வீட்டுக்கு வீடு சிக்ஷை சொல்லி வைக்க தற்போது வாத்தியாரே கிடைக்க மாட்டார். அந்த லட்சணத்தில் நாம் இருக்கிறோம். இதனாலும் மற்ற பொருளாதார சௌகரியங்களை உத்தேசித்தும் பேட்டைக்கு பேட்டை ஒரு பொது இடத்தில் எல்லா குழந்தைகளுக்கும் வேத வகுப்பு நடத்துங்கள். கூட்டுறவு அடிப்படையில் கோஆபரேட்டிவ் பேசிஸில் இப்படி செய்வதால் வசதி இல்லாத ஏழை குழந்தைகளுக்கும் கூட வேத சிக்ஷை பெற சௌகரியம் ஏற்படும். 10 வருஷங்களில் சிறுக சிறுக இப்படி கற்பதால் மந்திர பாகம் நிறைய மனப்பாடமாவதோடு மட்டுமன்றி பிரயோகத்திலும் கூட, அதாவது உபாகர்மா முதலிய வைதிக கர்மாக்களை தாங்களே செய்து கொண்டு மற்றவர்களுக்கும் செய்விக்கிறதற்கும் கூட தேர்ச்சி உண்டாகிவிடும். இவ்வாறு பிரயோகத்தை ஏன் சேர்த்து சொல்கிறேன் என்றால், வைதிக சடங்குகளை அவரவர்களே செய்து கொள்ள முடியும் என்றால்தான் எதிர்காலத்தில் புரோகிதர்கள் என்றே ஒரு தொழிற்காரர்கள் இல்லாவிட்டாலும் கூட சமாளித்துக் கொள்ள முடியும். புரோகிதம் செய்வதே ஜீவனோபாயம் என்று வருங்காலத்தில் யாராவது பிள்ளைகளை விட்டு வைப்பார்களா என்று கேட்கிற நிலை வந்துவிட்டால் இந்த ஏற்பாடு அவசியமாகிறது.
இப்படியாக வேத சப்தங்கள் லோகத்தில் என்றும் நிலைத்திருக்கும்படியாகச் செய்வதில் எல்லோரும் இதயபூர்வமாக முனைந்து நின்று காரியத்தில் இறங்க வேண்டும். இது இப்போதுள்ள ஜனசமூகம் முழுவதற்கும், பிராமண ஜாதிக்கு மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய சகல ஜாதிகளுக்கும், அது மட்டுமல்ல சமஸ்த லோகத்திலும் உள்ள அத்தனை கோடி ஜீவராசிகளுக்கும் க்ஷேமம் உண்டாவதற்காக நீங்கள் செய்ய வேண்டிய கடமை, தெய்வத்தால் விதிக்கப்பட்ட கடமை, அதுவே தெய்வீகமான கடமை, டிவைன் டியூட்டி ஆகும். இப்போது இருப்பவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை என்பது மட்டுமன்றி வருங்காலத்தில் வருபவர்களுக்கு நாம் மகா துரோகத்தை செய்து பாபத்தை சேர்த்து கொள்ளாமல் இருக்கவும் இந்த காரியத்தை அவசியம் செய்தாக வேண்டும். இந்த காலத்திலேயே வேதத்தை எவனும் லட்சியம் செய்யவில்லை, வருங்காலத்தில் யார் சீந்தப் போகிறார்கள்? இப்போது இதற்காக பெரும்பாடுபட்டு என்ன பிரயோஜனம் என்று சிலருக்கு தோன்றலாம். எனக்கு அப்படி தோன்றவில்லை. சக்கரம் சுற்றி கொண்டே இருக்கும்போது கீழே போனது மேலே வரத்தான் செய்யும். இப்போது இத்தனை நவநாகரிகம் தலைவிரித்து ஆடுவதாலேயே இதன் உச்சத்துக்கு போன பின் கீழே இறங்கித்தான் ஆக வேண்டும். நவீனத்தில் ஏதோ சௌக்கியம் இருப்பதாக நினைத்து இப்போது அதில் போய் விழுந்திருக்கிறோம். போக போக இதை பூரணமாக அனுபவித்து விட்ட பிறகு இதில் வாழ்க்கை நிறைவே இல்லை, உண்மையில் அசௌக்கியத்தை தான் உண்டாக்கி கொண்டோம் என்று தெரிந்துதான் ஆக வேண்டும். அமெரிக்காவின் உதாரணம் ஒன்று போதும். ஜனங்களுக்கு தாங்கள் நிறைவோடு இல்லை என்று ஒரே சூன்ய உணர்ச்சி தான் வந்திருக்கிறது. நவீன சுகானுபவத்தால் வருகிற நிம்மதியின்மையை தொலைத்துவிட்டு மறந்துவிட்டு இருக்க வேண்டும் என்று தவிக்கிறார்கள். புத்திசாலிகளாக இருக்கிறவர்கள் நம்முடைய வேதாந்தம், யோகம், பஜனை இவைகளுக்கு வருகிறார்கள். மற்றவர்களும் எப்படியாவது இந்த இந்திரிய சுகத்தை மறந்திருக்கிற மட்டும் விசேஷம் என்றே ஏகப்பட்ட மாத்திரைகளை டிராங்குலைசர்ஸை வாங்கி சாப்பிட்டு விட்டு அப்படியே தூங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். இந்த ஸ்திதி நம் தேசத்திலும் வரக்கூடியதுதான். லௌகீக சுகத்தில் இன்னும் ஏதோ பாக்கி இருக்கிறது என்கிற வரைக்கும் அதையும் தான் பார்த்து விடுவோமே என்று ஓடிக்கொண்டிருந்தாலும் அப்புறம் கடைசியில் அனுபவித்து அடடா இதுவும் சாஸ்வதமாக பிடித்து வைத்துக் கொள்ள முடியாமல் மறைந்து போகிற சௌக்கியம்தான் என்று பிரத்யட்சமாக தெரிந்துவிட்ட பின் நித்திய சுகத்தை தருகிற அத்தியாத்ம விஷயங்களுக்கு ஜனங்கள் திரும்பத்தான் நினைப்பார்கள். அப்போது அவர்கள் இதுவரை சமூகத்துக்கு நிம்மதியை தந்த பழைய வைதிக மார்க்கத்தையே மறுபடி பூரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிற போது அவர்களுக்கு வேத அத்தியனம் செய்வதற்கே இடமில்லை என்கிற நிலையில் இந்த தலைமுறையைச் சேர்ந்த நாம் சங்கிலியை கத்தரித்து போட்டிருந்தால் அது எத்தனை பெரிய துரோகம். அதற்கென்ன, அதுதான் இத்தனை புஸ்தகங்கள் இருக்கின்றனவே. வேத மந்திரங்கள் யாகங்கள் முழுவதையும் நம்மவர்களும் மற்ற தேசத்துக்காரர்களும் ஆதியோடு அந்தம் ஆராய்ச்சி பண்ணி வால்யூம் வால்யூமாக எழுதி வைத்திருக்கிற புஸ்தகங்கள் இருக்கின்றனவே, அவற்றை பார்த்து வருங்கால தலைமுறைகள் வேதத்தை தெரிந்து கொள்ளட்டுமே என்று கேட்கலாம். இதற்கு நான் பதில் சொல்லி ஆக வேண்டும். அது தவிர அஸ்திவாரத்திலேயே இன்னொரு பெரிய கேள்வி இருக்கிறது. அதற்கு இதுவரை நான் பதில் சொல்லவில்லை, அதையும் சொல்லியாக வேண்டும். அது என்ன கேள்வி என்றால், வேத சப்தம் லோகத்தை ரட்சிக்கும் என்றால் என்ன அர்த்தம்? ஏதோ மந்திரங்கள் என்றால் அவையெல்லாம் சில ஒலிகள், அவை வார்த்தை வார்த்தையாக இருக்கின்றன. அந்த வார்த்தைகளுக்கு அர்த்தம் இருக்க வேண்டும். அவை ரொம்பவும் உயர்ந்த அர்த்தமாக இருக்கலாம். அப்படியே இருந்தாலும் அந்த அர்த்தத்தை படித்தும் தெரிந்து கொண்டு விடலாமே. வேதத்தை எதற்காக ஒரு கூட்டம் வாழ்நாள் முழுவதும் வாயால் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும்? இப்படி சொல்வதற்காகவே ஒரு கூட்டம் எப்போதும் இருக்க வேண்டும் என்றால் எதற்காக?
வேதத்தின் அர்த்தம் மங்காமல் இருக்க வேண்டுமென்றால் அதற்கு புஸ்தகங்கள் இருக்கின்றன. புஸ்தகத்தில் இருப்பதை காப்பாற்றுவதற்கென்றே பாரம்பரியமாக ஒரு ஜாதி இருக்க வேண்டிய அவசியம் இல்லையே. அவரவரும் புஸ்தகத்தை பார்த்து தத்துவங்களை தெரிந்து கொள்ளலாமே. ஆனால் அர்த்தத்தை மட்டும் சொல்லாமல் வேத சப்தம் இதுவரைக்கும் வந்திருக்கிற கிரமத்தில் மாறாமல் இருக்க வேண்டும். சப்தத்தை வாயால் சொல்லி ரட்சிக்க ஒரு கூட்டம் இருக்க வேண்டும் என்று சொல்வது ஏன் என்பதுதான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர.